எல்லோருக்கும் வணக்கம். அனுமார் வாலில் மணி தொங்குவதற்கான காரணம் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீராமபிரான் சீதா பிராட்டியை மீட்பதற்காக ராவணனுடன் போர் புரிய இலங்கைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். அதற்கு முன் வானரப்படையை திரட்டி கொண்டிருந்தார். வானரங்களில் உயரமானவை, குட்டையானவை என்று பல வகைகள் இருந்தது. அதில் சிங்கலிக்கா என்று அழைக்கப்படும் குள்ளமான வானரங்கள் கொண்ட ஒரு படை இருந்தது. அதில் 1000 வானரங்கள் இருந்தன. இந்த வானரங்கள் கூட்டமாக சென்று எதிரியின் படை வீரர்கள் மீது வீழ்ந்து பற்களால் கடித்து குதறியும் நகங்களால் பிராண்டியும் போரிடும். போருக்கு புறப்படும் வீரர்களை வழியனுப்பும் போது அவர்கள் குடும்பத்தார்கள் கண்களில் கண்ணீர் வடித்தார்கள். அவர்கள் உயிருடன் பத்திரமாக திரும்பி வர வேண்டுமே என்ற கவலையில் இருந்தார்கள். இதை பார்த்தார் ஸ்ரீராமபிரான். ஸ்ரீராமபிரானுக்கும் ராவணனுக்கும் போர் ஆரம்பமானது. கடும் போர் நடந்து கொண்டிருந்தது. ராவணனின் படையில் பல முக்கியமான வீரர்களும் படைத்தலைவர்களும் மடிந்து விட்டார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தன் தம்பி கும்பகர்ணனை எழுப்பி போரிட சொன்னான் ராவணன். ராட்சசனைப் போல் இருந்தாலும் கும்பகர்ணன் மிகவும் நல்லவன். கும்பகர்ணன், இந்த போர் வேண்டாம், நீங்கள் சீதா பிராட்டியை கடத்தியதற்காக ஸ்ரீராமபிரானிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்கவே இல்லை. வேறு வழியின்றி அண்ணனின் ஆணைப்படி கும்பகர்ணன் போருக்கு புறப்பட்டான். கும்பகர்ணனின் ராட்சச உருவத்திற்கு ஏற்றாற்போல் அவனது தேரும் மிகவும் பெரியதாக இருந்தது. தேரின் முன்புறம் பெரிய பெரிய மணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. போர் தொடங்கி சிறிது நேரத்தில் ராம பாணத்திற்கு பலியானான் கும்பகர்ணன். தேரிலிருந்து சாயும் போது கும்பகர்ணனின் கைப்பட்டு ஒரு மணி கழன்று கீழே விழுந்தது. கீழே விழுந்த மிகப்பெரிய மணி போரிட ஒன்றாக ஓடிக்கொண்டிருந்த 1000 வானரங்கள் மேல் விழுந்தது. அவர்களை மூடிவிட்டது. திடீரென தங்கள் மேல் எதையோ வைத்து மூடிவிட்டதை போன்று உணர்ந்த வானரங்கள் பயந்து விட்டன. ஒரே இருட்டாக இருந்தது. நல்ல வேளை மணி விழுந்த இடம் கரடு முரடாக இருந்ததால் சுவாசிக்க காற்று வந்தது. சில மணி நேரங்கள் ஆன பிறகும் அவர்களை காப்பாற்ற யாருமே அங்கு வரவில்லை. ஒரு வானரம் சொன்னது, இந்த சுக்ரீவனை நம்பி வீணாக போய்விட்டோம், நாம் எல்லோரும் சாகப்போவது உறுதி என்றது. அதற்கு இன்னொரு வானரம் சொன்னது, சுக்ரீவனும் அனுமாரும் நமக்கு எதுவும் செய்ய போவதில்லை, நம் தலைவிதி இப்படியே கிடந்து சாக வேண்டியதுதான் என்றது. அதற்கு மூன்றாவது வானரம் சொன்னது, ஸ்ரீராமர் சொன்னாரே, போருக்கு புறப்பட்டவர்களை எல்லாம் பத்திரமாக உயிரோடு திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பது என் பொறுப்பு என்றாரே, அவர் என்ன செய்தார் என்று கேட்டது. இதை கேட்ட மற்ற வானரங்களும் ஆமாம் ஆமாம் என்றன.
இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவர்களில் ஒரு மூத்த வானரம் சொன்னது, முதலில் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவதை நிறுத்துங்கள். நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள். எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டு ராமரை மனதில் நினைத்து கொண்டு ராம் ராம் என்று ஜபம் செய்யுங்கள். ராமர் நம் எல்லோரையும் நிச்சயம் காப்பாற்றுவார் என்று சொன்னது. எல்லா வானரங்களும் அப்படியே செய்தன. ஸ்ரீராமபிரான் ராவணனை வீழ்த்தி போரில் வெற்றியடைந்தார். சீதா பிராட்டியை மீட்டதும் அயோத்திக்கு திரும்ப ஆயத்தமானார்கள். அப்போது ராமர் சொன்னார், சுக்ரீவா, நம் படையில் எல்லோரும் பத்திரமாக இருக்கிறார்களா என்று எண்ணி பார்த்து வா என்றார். அதற்கு சுக்ரீவன், நான் எண்ணிவிட்டேன், 1000 சிங்கலிகர்களை மட்டும் காணவில்லை என்றான். உடனே ராமர் அனுமாரை கூப்பிட்டார். நீயும் என்னுடன் வா, நாம் அந்த 1000 வானரங்களை தேடுவோம் என்றார். அனுமாரும் ராமரும் வானரங்களை தேடி போர்க்களத்தில் நடந்தார்கள். பல இடங்களில் மடிந்து கிடந்த படை வீரர்கள், உடைந்து கிடந்த தேரின் பாகங்கள், அம்புகள், கேடயங்கள் என்று எல்லாவற்றையும் கிளறி பார்த்தார் அனுமார். வானரங்கள் தென்படவில்லை. திடீரென்று ராமர் ஒரு இடத்தில் நின்றார். அனுமார், அங்கே பார், ஒரு பெரிய மணி தெரிகிறது என்றார். ராமர் சொன்னது அனுமாருக்கு புரிந்துவிட்டது. இருவரும் அந்த இடத்திற்கு விரைந்தார்கள். சஞ்சீவி மலையை தன் ஒரு கையால் தூக்கி கொண்டு பறந்த அனுமார் தன் வாளின் நுனியை அந்த மணியின் வளையத்திற்குள் நுழைத்து தூக்கினார். அனுமார் மணியை தூக்கியதும் அதன் கீழ் 1000 வானரங்கள் கண்களை மூடிக்கொண்டு கை கூப்பியபடி ராமநாமம் ஜபித்து கொண்டிருந்தன. பல மணி நேரத்திற்கு பின் வெளிச்சமும் காற்றும் பட்டதும் கண்களை திறந்து கொண்டது வானரங்கள். எதிரே ஸ்ரீராமரும் அனுமாரும் நின்று கொண்டிருந்தார்கள். வரிசையாக வானரங்கள் கை கூப்பியவாறு நின்று கொண்டிருந்தது. கண்ணீருடன் சொன்னது, ஸ்ரீராமபிரானே, என்ன நடந்தது என்று தெரியாமல் இருட்டில் பயந்து அடைந்து கிடந்த நாங்கள் ஏதோ தவறாக பேசிவிட்டோம். உங்கள் மேலேயே சந்தேகப்பட்டு விட்டோம். எங்களை மன்னித்து அருள வேண்டும் என்று சொல்லி 1000 வானரங்களும் ஸ்ரீராமரின் பாதங்களில் விழுந்து வணங்கின. அதை கேட்டு புன்முறுவல் செய்த ராமபிரான் எல்லா வானரங்களையும் தன் கைகளால் தடவி கொடுத்தார். ராமர் அனுமாரை பார்த்து சொன்னார், அனுமார், வாளில் பளபளக்கும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி எவ்வளவு சுந்தரமாக இருக்கிறது தெரியுமா என்று சொன்னார். இந்த கோலத்தில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு பக்தி, ஞானம், வைராகியம் எதிலும் வெற்றி கிட்டும் என்று வாழ்த்தினார். கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு இந்த 3 மாநிலங்களிலும் பல ஊர்களில் வியாசராஜர் பிரதிஷ்டை செய்த 732 அனுமார் விக்கிரகங்களிலும் வாலில் மணி தொங்கிக் கொண்டிருக்கும்.
நாமும் முடிந்தால் இந்த கோவில்களுக்கு சென்று அனுமாரை சென்று வழிபடலாம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் இந்த வானரங்களைப் போல் அனுமாரைப் போல் ராம ஜபம் செய்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.